ஹாய், ஹலோ, வணக்கம். This is me Doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் இன்னைக்கு தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தர்ம சிந்தனை கொண்டவர் கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு வந்துட்டு வழிகாட்டக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு போதனை செய்யக்கூடியவர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரர்கள். அதே மாதிரி தர்மவான் அப்படின்னு கூட தனுசு ராசியை சொல்லலாம். அதே மாதிரி பொறுமையானவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆஹ் இப்படி இருக்க தனுசு ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல மூன்றாம் இடத்துல இருந்தார். இப்போ வந்துட்டு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு செல்லப்படுறார். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல சனி பகவான் வரப்போறார். இந்த சனி பயிற்சி வந்துட்டு நான்காம் இடம் அப்படின்னா என்னன்னா, மண், மனை, வாகனம், சுகம், கல்வி, தாய், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியதுதான் நான்காம் இடம். ஸோ இந்த இடத்துல எல்லாமே வந்துட்டு ஒரு சிறு கசப்பு தன்மையை ஏற்படுத்தக்கூடியவர் சனி பகவான். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு வீடு, வீட்டில் வந்துட்டு ஏதாவது ரினோவேஷன் ஒர்க் பண்ணுறது, இல்லாட்டி புதுசாக வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் ஏற்படலாம். வண்டி வாகனம் வாங்குற எண்ணம் எல்லாம் ஏற்படலாம். பட் இது எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு கசப்பான சம்பவங்கள் நடந்த பிறகுதான் வந்துட்டு அதுக்கான முயற்சிகள் எல்லாமே நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் ஹேண்ட் கேஷாக வந்துட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது உங்களுக்கு ஹேண்ட் கேஷாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிப்பது மிகச்சிறப்பாக இருக்கணும். கையில் பணம் வைத்து கொண்டு வீடு கட்டுறது மிகச்சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இல்லை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நமக்கு பேங்க்ல பேங்க்ல வந்துட்டு ஒரு லோன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அது வந்துடும் அப்படின்னு நினச்சி ஒருபோதும் பண்ணாதீங்க. நான்காம் இடம் அப்படின்றது வந்துட்டு தாயாரோட உடல், தாயாரை குறிக்கும். ஸோ தாயாரோட ஹெல்த் விஷயத்துல வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய தாயாருக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு சின்ன மனஸ்தாபம், சிக்கல், இல்லை அவர்களுக்குடைய வந்து பேச்சுவார்த்தையில வந்துட்டு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில ஏற்படும். ஸோ அம்மாவோட சண்டை போடாமல் அனுசரிச்சு இருக்கிறது ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால படிக்கும் மாணவர்கள் வந்துட்டு ஒரு படிப்புல வந்துட்டு ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறது, ரொம்ப லேசியாக இருக்கிற விஷயங்கள்லாம் ஏற்படும். படிப்புல வந்துட்டு சிலருக்கு தடையா இருக்கலாம். இந்த ஸ்கூலுக்கு போகல, காலேஜ் போகல அப்படின்னு சொல்ற அமைப்பு கூட வந்துட்டு ஏற்படலாம். இல்லாட்டி வந்துட்டு அரியர்ஸ் கூட வந்துட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிப்புல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய வருஷமா இது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும்.
இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்துட்டு உங்களோட ஆஃபீஸில் வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், உங்களுக்குன்னு ஒரு அவார்ட் கொடுக்கலாம். உங்களோட மதிப்பு வந்துட்டு உங்களோட ஆஃபீஸில் உயர்ற அமைப்பு எல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு இருக்க ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் பலன்னா இதை தான் சொல்லலாம். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் வந்துட்டு வீடு கட்டுறதுக்கு போர் போடுறீங்க அப்படின்னா வந்துட்டு நல்ல நீரோட்டம் இடம் இருக்கிறது, வாட்டர் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்றத நல்லா அறிஞ்சு அதுக்கப்புறம் வந்துட்டு போர் போடுறது மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்துட்டு போரில் வந்துட்டு தண்ணி வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ வாட்டர் பாயிண்ட்டை நம்ம அக்யூரேட்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போர் போடுறது மிகச்சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் வந்துட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் இல்லாட்டி வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் இருக்கும். இருக்கிற வீட்டை விட்டு வேற இடத்திற்கு செல்வது, இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள்லாம் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் இந்த ரெண் ரெண்டரை வருஷமும் நிறைய ட்ராவல் பண்ணி நிறைய ஊரை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். நிறைய பேர் ஆசைப்படுறதே வந்துட்டு ந நிறைய ட்ராவல் பண்ணணும் அப்படின்றதான் இப்போ நிறைய பேருக்கான இருக்கிற ஒரு ஆசையே. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு அது எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் வந்துட்டு இப்போ தான் விவசாயம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. விவசாயம் எனக்கு எதுன்னு தெரியாது, பட் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு கோழி பண்ணை வைக்கலாம், இல்லாட்டி வந்துட்டு இந்த பவுல்ட்ரிஸ் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதுக்கான சரியான விஷயமா இருக்காது. ஸோ புதுசாக வந்துட்டு இந்த ஃபார்ம் விவசாயத்திற்குள் செல்வதை வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நன்மையாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி தனுசு ராசிக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு சிறப்பான பலன் என்னன்னா, இந்த வருஷம் உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஆண்டு விரைவில் திருமணம் நடைபெறும். ஏன்னா குருவோட ஏழாம் பார்வையே உங்களுடைய ராசிக்கே விழுவுறதுனால, அவரோட மிகச்சிறப்பான பார்வை இருக்கனால உங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடைபெறும். அதே மாதிரி பிளட் ரிலேஷனில் வந்துட்டு மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பார்த்து மேரேஜ் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பிளான் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு அதை வந்துட்டு சீக்ரெட்டாக ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருங்க. எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ண வேணாம். அந்த விஷயம் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு நீங்கள் மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் இதை ஷேர் பண்ணாமல் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இதுதான் தனுசு ராசிக்கான ஒரு இம்பார்ட்டண்டான இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பலன்கள். தனுசு ராசிக்காரர்கள் உடல் சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு பிரஸ்ட்டு, செஸ்ட் ரீஜியனில் வந்துட்டு கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த ரெண்டரை வருஷம் இருக்கும். நான்காம் பாவகம் அப்படின்றது வந்துட்டு செஸ்ட்டு குறிக்கும், பிரஸ்ட் ரீஜியன் குறிக்கும், லங்ஸ் வந்துட்டு குறிக்கும். ஏதாவது அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்கு உங்கள் ராசி மேலேயே வந்துட்டு குரு பார்வை இருக்கனால நீங்கள் ஒரு தனித்துவமாக தெரிவீர்கள். எல்லாரையும் விட நீங்கள் வந்து ஒரு பிரகாசமாக தனித்துவமாக தெரியறதுக்கான அமைப்பு வந்துட்டு உங்களுக்கான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா, உங்கள் ஊர் அருகில் இருக்கிற மாரியம்மன் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த வெற்றியையும் அனுகூலத்தையும் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நான்காம் பாவகத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான்காம் பாவகம் அப்படின்றதுனால நான்கு கால் ஜீவ ராசிகள் அவங்க விஷயத்துல வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு டூ வீலரில் போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு நடுவில் வந்துட்டு பூனை குறுக்க வர்றது, நாய் காலபைரவர் குறுக்க வர்றது, அதனால கீழே விழுந்துட்டேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். இல்லாட்டி நாய் வந்துட்டு திடீர்னு கடிச்சிற மாதிரி இருக்கும். ஸோ இது நான்கு கால் ஜீவராசிகள்கிட்ட வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பலன். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு வாங்க ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ன்ற சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.